Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் சண்டே ஸ்பெஷல் வீடியோ தான். என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீனும் பார்க்க போகிறீங்க. பாப்பாங்களாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. ஏன்னா இன்றைக்கி சண்டேன்றதால எல்லாம் பொறுமையாக எழுந்திரிச்சு பால் பாப்பா இப்போ சின்ன பாப்பா தான் போய் வாங்கிட்டு வந்தா. வாங்கிட்டு வந்தோடனே அவங்களுக்கு பூஸ்ட் எல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு தான் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது எல்லோரும் ஒரே முடிவாக வந்து ராகி களி செஞ்சுடுங்க, வேர்க்கடலை சட்னி செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய முடிவு தானே. ஏன்னா அவங்களோட ஸ்பெஷல்னால் எப்போவுமே வந்து சண்டேனா அவங்கள கேட்டு தான் நான் சமைப்பேன். அதனால் வந்து களின்னு சொன்ன உடனே அழகாக வந்து களிலாம் ஈஸி தானே, தண்ணி கொதிக்க வச்சோமா, உப்பு போட்டோம். அதுக்கப்புறம் மாவு கொதிக்க வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கையில் மாவு கொட்டிக்கிட்டே இந்த கையில் வந்து கிண்டிடுவேன். எங்கள் மாமியாருமே கேட்டாங்க ஊருக்கு வந்திருந்தப்போ, அந்த மாதிரி பண்ணால் கட்டி கட்டியே ஆயிடாதான்ட்டு. பட் எனக்கு ஆகலை. நான் ஏன்னா கம்மியாக தானே நாங்கள் செய்கிறோம், அதனால் எனக்கு அந்த மாதிரிலாம் ஆகலை. நான் அந்த மாதிரி கிண்டிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, விசிலோட மூடியை வச்சு மூடிடுவேன். கீழே அடுப்பு ஆஃப் பண்ணிடுவேன். அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மாவு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுடுங்க, அதிலே நல்லா வெந்துடும். ஒரு சிஸ்டர் மட்டும் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து வெயிட்டை காமிச்சு நீங்கள் வந்து அக்கா வீடியோ போடுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ன்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா 63.5ல் ஸ்டார்ட் பண்ணேன் வெயிட் லாஸு. 4-5 டேஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃப் கேஜ் கம்மியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பெருசாக ஸ்டார்டிங்கில் வந்து கம்மியாகிற அளவுக்கு லாஸ்ட்டு ஒரு 5-6 கேஜெலாம் வந்து கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் எனக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை நான் வெயிட் லாஸ் ஆகும்போது கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளாக்ஸீடை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் மார்னிங் வந்து ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிறேன் எம்டி ஸ்டொமக்கில். இதுவுமே ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை எடுத்துக்கிட்டு இது வந்து கசக்கவோ இல்லை எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது, நல்லா தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. நான் இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வந்து நான் களி சாப்பிடுவேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இல்லை 1 ஹவர் கழித்து அந்த மாதிரி சாப்பிட்லாம். இப்போ எல்லோரும் உட்காந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து 10 o'clock இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் அவர் தான் செய்கிறாரு. என்ன சாம்பார்னா தக்காளி, எப்போவுமே ஒரே சாம்பார் தான், வேறு சாம்பார்லாம் இருக்காது. ரசம் வச்சா ஒரே தக்காளி ரசம், சாம்பார் வச்சா தக்காளி சாம்பார், தக்காளி பருப்பு போட்டு சாம்பார்.
ஆமாம்.
என்னது சண்டே ஸ்பெஷல். இந்த சாங் ஒன்று வருமே, என்ன அது? ஞாயிறு மதியம் சமையல் அறையில் பாடு. எனக்கு வரல, எனக்கு பாட்டுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். விரும்பி நீ சமைத்திடுவாய், அந்த மாதிரி சமையல். சாதம் வடிச்சாச்சா? கூடவே வந்து பாத்திரத்தை இந்த பக்கம் கழுவி வச்சுருப்பாரு, அதுதான் ஹைலைட்டு.
ம்.
ஆனால் அடுக்கி இங்கே வச்சிருவேன், அது இன்னொன்று ஒரு மைனஸ். சாதம் சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. கோஸ் வந்து பொரியலுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கோஸ் பொரியல் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். சமைச்சு முடிச்சுட்டு பார்த்து காமிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லை தேஜா? ஆ, நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொன்னேன். தட்டு, தண்ணி, சாப்பாடு, இன்னும் பொரியல் மட்டும்தான் வராமல் இருக்கு, வந்துடும். என்ன சாப்பாடு அப்படின்னா, உண்மையாகவே இந்த சாம்பாருக்கு நாங்கள் ஃபேமிலியோட அடிமை, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து அவரே வந்து மார்னிங், நீ மார்னிங் மட்டும் செய், மதியம் லஞ்சு நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. என்னப்பா நான் சொல்லவே இல்லை, நீயே சொல்கிற அப்படின்னு. இல்லை அந்த சாம்பார் வைக்க சொல்லி என்னை கேட்பீங்கல்ல, பாப்பாங்களும் ஆசைப்படும், அதனால் நானே செஞ்சு தரேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவரே பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுட்டு, ஆனால் எப்பவுமே சாம்பார் மட்டும்தான் வைப்பார், பொரியல் எதுவுமே வைக்க மாட்டார், முட்டை ஏதாவது செஞ்சு கொடுப்பாரு. இன்றைக்கி நான் கேட்டேன், நீ பொரியல் செய்கிறது இருந்தாலும் சமைய அப்படின்னேன். அதனால் பொரியலுமே செஞ்சுட்டாரு.
ஆமாம்.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு 6 o'clock மேலே இருக்கும். நாங்கள் வந்து சாப்பாடு வந்து பெருசாக எதுவும் செய்யலை அவங்களுக்கு.
எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்க, நான் மட்டும் என்ன சாப்பிட்றேன்?
சாம்பார் இருந்துச்சு, அதனால் தோசை.
தோசை, சாம்பார், கஞ்சி.
நாங்கள் சும்மா சூப்பர் மார்க்கெட் வந்து இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் மாற்றிருக்காங்க. சரி ஏதாவது ஃப்ரீயாக ஏதாவது கொடுப்பாங்க, ஏதாச்சும் வாங்கினோம்னா ஃப்ரீயாக புதுசாக கடை திறந்தா கொடுப்பாங்க, இல்லை ஆஃபர் ஏதாச்சும் போட்டிருப்பாங்க. சரி சும்மா உள்ளே போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். போனதுக்கு 750 ரூபா செலவு. சும்மா போயிட்டு சரி இல்லைனாலும் ஒரு 10 ரூபா பிஸ்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே கீழே எதுவும் வாங்கலை, 2 பிஸ்கெட் பாக்கெட் தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு பஜ்ஜி மாவு மட்டும் வாங்கினோம், அவ்வளோதான். அதை வாங்கிட்டு பில்லு போட்டோம். பில்லு போட்டு மழை, சரியான மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உடனே கிளம்ப முடியல. சரி அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். சரி வெயிட் பண்ணுற நேரம் மேலேயும் இப்போ இருக்கே, என்ன போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனோம். அந்த மேலே போனதுக்கு இது வந்து பக்கத்து வீட்டில் வந்து வாங்கி வாங்கி இதை சமைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களது வந்து ஈயத்தில் வந்து நல்லா பெரிய குழியாக இருக்குது பணியாரக்கல். அதனால் வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட முடியல. இது வந்து இந்த கல் வந்து பக்கத்தில் ஒரு டைம் வாங்கிட்டு வந்து செஞ்சப்போ அவங்க கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. அது நல்லா இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ஆசைப்பட்டாங்க. இதை பார்த்த உடனே பசங்க ஞாபகம் வந்துருச்சு. சரி இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம்னா சரி நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதை வாங்கினோம்.
நிறைய குழி வேற இருக்கு.
இது வந்து 560 ரூபா இந்த ஒரு பீஸ் மட்டும் 560 ரூபா. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி கொடுத்துருக்காங்க.
அப்புறம் ஸ்பெஷலாக
இது வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து டீ கொடுத்தாலே டென்ஷன் ஆகுறாரு. ஆனால் இதே வந்து கடையில் போனால் டீ குடிக்கிறாரு. அது ஏன்னு பார்த்தா இந்த கிளாஸ் கப்பு, இந்த கிளாஸால் மட்டும்தான் அவர் டீ குடிக்கிறாரு போல.
கிளாஸ்.
அதனால சரி ஒரு 2 கிளாஸை வாங்கிடுவோம். ஜூஸ் கிளாஸ் வந்து பசங்களுக்கு வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா அந்த கேரட் ஜூஸ்லாம் போடுறோம்னா கலர் தெரிஞ்சிச்சுன்னா நல்லா குடிப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு இன்னும் பில்லு வரலமா அப்படின்னு சொன்னாங்க. சரி அது இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போதைக்கு டீ கிளாஸ் மட்டும் 2 கிளாஸு. இது வந்து ஒன்று ஒன்று 70, 140 ஆச்சு. அதுக்கப்புறம் இது பஜ்ஜி மாவு. சரி ஈவினிங் பசங்க வந்துச்சுன்னா பஜ்ஜி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, அப்புறம் இது வந்து அந்த வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, தண்ணி கேனு, அதுக்கு வந்து புதுசு.
அப்புறம் ரெண்டு பிஸ்கெட்டு.
ஏன்னா சொட்டு சொட்டாக ஒழுகுது, அதனால புதுசு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்த உடனே 2 பாக்கெட் பிஸ்கெட்டு காலி காலி பண்ணிட்டாங்க.
அம்மா இவங்களும் இவ்வளோ காலி பண்ணிட்டாங்க. நான் அஞ்சு அஞ்சு பிஸ்கெட் தான் சாப்பிட்டேன்.
அவ்வளோதான். இதுதான் வந்து சும்மா பார்க்க போனதுக்கு இந்த மாதிரி ஒரு செலவு. ஓகே, இப்போ சாப்பிட்டாச்சு, தூங்க வேண்டியதுதான்.
மொத்தத்துமே சூப்பர் மார்க்கெட் தான் வாங்கினேன்.
மொத்தமே சூப்பர் மார்க்கெட் தான் வாங்கணும். பாய்
பாய் லேகா, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
டாடி பாய் சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் வந்து அதுவும் ஸ்டார்ட் பண்ணுறவங்களாம் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஓமம், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், வெந்தயம், நார்மல் சீரகம், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், இது எல்லாமே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை வந்து நான் இந்த அளவுக்கு வந்து சேர்த்து சுடு தண்ணி ஆட் பண்ணி குடிச்சிக்கிறேன். என்னுடைய வீடியோவில் எல்லாமே வர்றதெல்லாம் நான் எனக்கு ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறது வந்து ரிசல்ட் கொடுக்குதுன்றதை தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்ந்து அதை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.